வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர்.
சரி.
பிள்ளைகள் பெற்றத பூனை, அவை பேருக்கொரு நிறமாகும். சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கருஞ்சாந்து நிறம் ஒரு குட்டி, பாம்பின் நிறம் ஒரு குட்டி, வெள்ளை பாலின் நிறம் ஒரு குட்டி.
9ஆம் ஆண்டு வறுமை நிறம் சிவப்பு தீபாவளி ரிலீஸ் ஆகுது.
இங்க இருந்தா முடியும்பாங்க, இங்க இருந்தா புருவம்பாங்க. இது மீசை, இது தாடி. சரீரத்துல ஒவ்வொரு இடத்துல இருக்கும்போது அதுக்கு ஒவ்வொரு பேரு, மொத்தத்துல பல பேரு. பரபிரம்ம மாதிரி.
அந்த படம் 100 நாட்களுக்கு மேல ஓடி இருக்கு, 125 நாள் ஓடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வறுமை நிறம் சிவப்பு படம் ஆகாலி ராஜ்யம் அப்படின்னு ரீமேக் செய்யப்பட்டு அது வெள்ளி விழா ஓடி இருக்கு. அந்த போஸ்டர் நம்ம ஜீவா கலைஞானி கண்டெடுத்து கொடுத்தாரு. அதை நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோக்கள்ல பார்த்துட்டோம். தீபாவளிக்கு வறுமை நிறம் சிவப்பு ரிலீஸ் ஆகுது. ஆனா ஆகாலி ராஜ்யம் படம் 1981 ஜனவரி மாசம் தான் ரிலீஸ் ஆகுது. ஸோ இதை வந்து நம்ம தீபாவளி ரிலீஸா கன்சிடர் பண்ண முடியாது. ஆனா அந்த வறுமை நிறம் சிவப்புடைய இன்னொரு வருஷன் வெள்ளி விழா ஓடி இருக்கு அப்படின்றத நம்ம சேர்க்கலாம். அப்படி சேர்த்தா நம்மளுக்கு 22 படத்துக்கு மேல 100 நாள் ஒன்ன பிளாக் பஸ்டர் தீபாவளி படங்கள் உலகநாயகனுக்கு வரும்.
பாரதியார் நினைப்பு மனசுக்குள்ள இவனுக்கு. ஆமா, உங்களை மாதிரி கிணத்து தவளைங்களை சீர்திருத்த உங்களுக்கே வந்து பிறந்திருக்கிற புதிய பாரதி நான்.